விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் உங்களுடைய பெயர்கள் ஓங்கி வளர வளரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் நீங்கள் பெருசாக ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் என்ன சரியான வருமானம் வராமல் நீங்கள் வந்து தவிச்சிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஆடி முடிஞ்சோடனே உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம் சார். நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும் போது, நல்ல ஒரு தொழில் விருத்தி கிடைக்கும் போது, கொஞ்சம் அமௌண்ட் எடுத்தால் கூட உங்களோட மனசு திருப்தியாக இருக்கும். அப்படிங்கிற நிலமையில நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. இதை தெரியாமல் நம்ம காலை வச்சுட்டுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை சார், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயுமே சரியான லாபம் எடுக்கலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் யோசித்து அதற்கு மூன்று நான்கு வகையான பிளான் வச்சு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆள். உங்களுடைய பிளான்லாம் யாருக்குமே வராது. இந்த பையன் எப்படி இதை பண்ணான், இந்த வயசில் எப்படி இப்படி பண்ணான், இவன் எப்படி இவ்வளோ பேசுகிறான், இவன் எப்படி இப்படி பண்ணுறான் அப்படின்னு தான் எல்லாருக்குமே உங்களை வந்து வியப்பாக பார்க்க முடியுமே தவிர உங்களை நெகட்டிவாக சொல்ல முடியாது. உங்களுக்கு கடன் இருக்கத்தான் செய்யும். அந்த கடன்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொன்றும் சரியாகத்தான் செய்யும். காசுக்காக நீங்கள் வந்து அதிகமாக உழைக்கிற மாதிரி தான் தெரியும். கடந்த சில வருடங்களாக உயிருக்காகவே நீங்கள் அதிகமாக உழைக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் இருந்திருப்பீங்க. அதற்கு பிறகு தான் உங்களுக்கு ஓரளவுக்கு உயிர்லேருந்து தப்பிச்சு அப்படியே கொஞ்சம் உயிர் தப்பிச்சாச்சுப்பா, இதுக்கு மேலேயாவது நம்ம பொழப்பு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பீங்க. இப்போ அந்த தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை சந்திச்சிருப்பீங்க. அந்த தொழிலுமே ஒவ்வொன்றா சரி பண்ணிட்டு இதுக்கு மேலே வர போகிறீங்க. அதை சரி பண்ண உடனே அடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று காத்துட்ருக்கு. அந்த மகிழ்ச்சிக்காக நிறைய விஷயமான சந்தோஷங்களும் காத்துட்ருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. ஏ டு இசட் சொல்லிடுவாங்க. நான் இந்த வீடியோவில் நான் முழுசாக சொல்லிடுறேன். இப்போ என்ன நடக்க போகுது, இது வரைக்கும் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுமா வேண்டாமாங்கிறத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குணாதிசயத்தில் தங்கம். எப்படி சொல்கிறது, இந்த குணாதிசயத்தில் தங்கங்கிறது தேள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அது பாட்டுக்கு எதுவுமே பண்ணாது, ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக அது பாட்டுக்கு இருக்கும். பிடிச்சிச்சுன்னா அப்படியே அந்த வார்த்தை எப்படி இருக்குன்னா அப்படியே கடினமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரருடைய மனைவியோ கணவனோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்ல தெளிவாக சொல்லுங்கள். இல்லை சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா பேசுவாங்க. திடீர்னு ஒரு விஷயம் எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப அக்யூரேட்டாக பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க பண்ணுற தப்பாக கூட இருக்கலாம், தப்புன்னு ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப தேளினுடைய அந்த விஷத்தை விட கொடியது, அந்தளவுக்கு வார்த்தைகள் இருக்கும். அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அப்படியே பேசினாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ரொம்ப க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, ஒரு டஸ்ட்டு கூட விடாமல் ரொம்ப க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப அக்யூரேட்டாக சரியாக இருக்கணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே மாதிரி அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அன்பு செலுத்துறதுல கொஞ்சம் வள்ளல் அப்படின்னே சொல்லலாம். யாராவது ஒருத்தர் இல்லைன்னு வந்து கேட்டால் இருக்கிறத கூட எடுத்து அப்படியே இந்தாப்பா இப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. இந்த ஆளே கடனில் தான் இருப்பார், ஆனால் மற்றவனுக்கு கடன் கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு ஆள் விருச்சிக ராசிக்காரர்.
நிறைய வருமானம் வரணும் அப்படின்னு நிறைய வகையான ஸ்டெப் எடுப்பாங்க. இவங்களோட ஸ்டெப்பு ஸ்டார்டிங்கில் பெருசாக ஒன்றும் பெருசாக தெரிவிக்காது. ஆனால் போக போக இவங்களோட வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு ஏழுக்கு மேலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலாம் அவங்களாம் வேறு லெவல் வளர்ச்சியாக இருக்கும். மிகப்பெரிய ஆளுமை திறன் கொடுக்கும், நல்ல வருமானம் இருக்கும், பயங்கரமான லாபகரமான தொழிலெலாம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. பார்த்தா அப்படியே ஹைலைட்டாக இருக்கும். யாரா நீ, எங்கேந்திரா இருந்ததுனாலா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இப்போவே நீங்கள் வந்து சுக்கிரதசையினுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சுக்கிரதசையினுடைய ஆதிக்கத்தினால நிறைய ஒரு வளர்ச்சிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். லக்ஸுரியான லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நல்ல ஒரு தொழில் தொடங்கியிருப்பீங்க. அந்த தொழில் மூலமாக முன்னேற்றங்கள் உங்களுக்கு லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். இல்லை சார் கடன் தான் சார் தெரியுது அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், உங்களுக்கான காலகட்டம் ஸ்டெப் எடுத்துச்சு. அதான் முன்னாடி சொன்னேனே, நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன். தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடம் சூடக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக விருச்சிக ராசிக்கு அமைஞ்சிட்டு இருக்கு. இப்போ தான் தங்க படிக்கட்டில் காலை வைக்கிறீங்க. கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும், நடுக்கம் இருக்க தான் செய்யும். ஆனால் நடந்துட்டு இருக்கிற தங்க படிக்கட்டு, அந்த தங்க படிக்கட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம் தெரியுமா சார் அப்படிம்பீங்க. படி ஏற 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 தூரத்தில் இருக்கிறவங்களாம் மின்னும், அந்த தங்கம் உங்கள் மேலே பட்டு மின்னும். அப்படி மேலே ஏறி அந்த வைர கிரீடத்தை சூடும் போது உங்கள் கையில் கடன் பிரச்சனை இருக்காது. உங்கள் கையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து தொழில் இருக்கும். உங்களுக்கு நிற்கிறதுக்கு நேரம் இருக்காது, பிஸியான டைமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் நின்று தொழில் பண்ணுவீங்க. கடன்லாம் ஒரு துச்சமாக நினைப்பீங்க. பண வருமானம் அவ்வளோ கொட்டி கிடக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி மூணு நாலு வாகனங்கள் இருக்கும் உங்கள் கையில். அதே மாதிரி நிறைய கிரயங்கள் இந்த வருஷம் இந்த வருடத்தில் நடந்திருக்கும். இந்த வருடத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிரயமாவது உங்கள் பேரில் இருக்கும். நல்ல வருமானம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து போராடி போராடி தான் சார் வாங்கியிருப்பீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச எல்லா விஷயமுமே வந்து போராடி போராடி தான் வாங்கியிருப்பீங்க. உடல் ரீதியான விஷயத்துக்கும் சரி, திருமண ரீதியான விஷயத்துக்கும் சரி, குழந்தை ரீதியான விஷயத்துக்கும் சரி, எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு டைம் அட்டன் பண்ணுவீங்க, பிரச்சனையாகும், மறுபடியும் தான் செட் ஆகும். கல்யாணத்துக்கு போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க, பிரச்சனையாகும், அப்புறமேட்டு தான் செட் ஆகும். குழந்தைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஃபஸ்ட்டு குழந்தை அப்படியே கொஞ்சம் இதாக இருக்கும், அடுத்தது தான் செட் ஆகும். ஸோ இதே மாதிரி நிறையா விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துக்கு இன்டர்வியூ போவீங்க, செட் ஆகாது. அடுத்த இடத்துக்கு இன்டர்வியூ போகும்போது செட் ஆகும். புதுசாக ஏதோ ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, சின்னதாக ஏதாவது ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் வாங்குறது பெரிய வண்டியாக இருக்கும். இவங்க லைட்டாக ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுவாங்க, ஆனால் அந்த இடத்துல ஸ்ட்ரக்காகி நின்றுருவாங்க. அடுத்தது பண்ணும்போது அதோட ஒரு பெரிய விஷயமா போய் பண்ணுவாங்க. இது விருச்சிக ராசிக்கு நிறையா நடந்திருக்கும், ஆனால் அதை நீங்கள் நோட் பண்ணிட மாட்டீங்க. அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, போய் ஒரு ஒரு சென்ட் நிலம் வாங்கலாம்னு நினைப்பீங்க. அன்றைக்கி உங்கள் கையில் காசு இருந்திருக்காது, சிக்காது. திடீர்னு ஒரு ஆறு மாதம் அதை தள்ளி போட்டிருப்பீங்க. ஆறு மாதமாக தொலைவிட்டு ஏதோ ஒன்று பண்ணிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா ஒரே ஏக்கரா காடு வாங்கி வச்சுருப்பீங்க. என்ன அது கடன் வாங்கி கார் வாங்கி நிலத்தை வாங்கி விட்டுமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு தகுந்ததை விட உங்களுடைய தகுதியை மேல் கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக தான் வந்துட்டு இருந்திருக்கும். உங்களையெல்லாம் பெருமையாக தான் பேசுவாங்க. சில இடத்துல நீங்கள் படாத அசிங்கமே கிடையாது, அந்த ஆளுகளே உங்களை பெருமையாக தான் பேசுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஈகோ ஜாஸ்தி சார். என்னை வந்து ஒருத்தன் அப்படி சொல்லிட்டான் சார், நான் அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும் சார், அந்த மாதிரி ஈகோ, அந்த மாதிரி பிழைக்கணும், நல்லா பிழைக்கணும் அப்படிங்கிறதுல இந்த விருச்சிக ராசிக்காரில் அடிச்சுக்கிறது ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஆள். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் பொற்காலங்கள் சார்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அதான் நான் முன்னாடியே சொல்கிறேன்ல, தங்க படிக்கட்டில் ஏறுறீங்க, ஏறும் போது சின்ன சின்ன நடுக்கம் இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்ன சரிவுகளோடு தான் அந்த படிக்கட்டு இருக்கும். ஆனால் ஏறுற தங்கம் தானே, வழுக்கத்தான் செய்யும். நம்ம எத்தனை நாளாக முறை முறப்பான படிக்கட்டில் ஏறி பார்த்துட்டோம், காடு மலையெல்லாம் ஏறி பார்த்துட்டோம். அந்த கிரிப்பு அப்போ வந்து நம்ம கையில் கடன் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. காட்டில் ஏறுறோம், என்னமா கிடக்கு சார் அப்படின்னு ஏறிட்டோம். ஆனால் இப்போ தங்க படிக்கட்டில் ஏறுறோம், தங்கத்துக்கும் ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாது, அதனால் நம்ம காலும் வழுக்கக்கூடாது, அது கொஞ்சம் பார்த்தும் பொறுமையாக தான் பிடிச்சி பொறுமையாக தான் ஏறணும் அப்படிங்கிற ஒரு சேஃப்ட்னஸ் இருக்கும். இப்போ ஒரு சேஃப்டியோடு நீங்கள் போகிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு பழைய விட இப்போ கொஞ்சம் பயம் அதிகமாக இருக்குது சார், ஏன்னே தெரியல. தொழில் ரீதியான விஷயங்களில் பயம் இருக்குது, சின்ன சின்ன விஷயங்களில் பயம் இருக்குது சார் அப்படின்னு தெரியல அப்படின்னு தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, செக்யூரிட்டி இஷ்யூ. உங்களுக்கு பேக்கப் இருக்கும், இருந்தாலும் சார் என்ன சார் இது கடன் இருக்கு, எப்படி சார் இது ஓட்டுறது, தொழிலை வேறு ஆரம்பிச்சிட்டு என்ன சார் பண்ணுறது சார், உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது, அதெல்லாம் எப்போ தான் சரி சரி பண்ணுறது, திருமணமாகாமல் ரொம்ப நாள் தவிச்சிருக்கணும், அதெல்லாம் எப்போ சார் சரி பண்ணுறது, அப்போல்லாம் நீங்கள் வந்து இருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும் சார், இதுக்கு மேலே பிரச்சனை கிடையாது. அந்த பயம் பதட்டம் உங்களுக்கு ரொம்ப நாட்களாக இருந்தது. முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷமாக நீங்கள் படாத கஷ்டமா சார், அதை விட இப்போ பட்டுட்டீங்க. பதினஞ்சு வருஷமாக உயிர் எதுக்குடா அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்திருப்பீங்க. இதுக்கு மேலெலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். கேம் நீ இறங்கி விளையாடுற கபிலாம்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு இரண்டு வருடத்தில் உங்களுடைய ரேஞ்ச் வேறு மாதிரி இருக்கும். சர்க்கிள்கள் இருக்கத்தான் செய்யும், படிக்கிறதுல ஏறும்போது சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்கத்தான் செய்யும். அதான் இறுக்கி பிடிச்சி ஏறுங்க, திரும்பி மட்டும் வந்துடாதீங்க, பேக்கே அடிச்சிடாதீங்க. இப்போ தான் ஒரு ஒரு வருட காலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். இரண்டு வருட காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வர்றது உங்களுக்கு லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சுக்கிரதசைக்கு முன்னாடியே உங்களுக்கு லைட்டாக ஒரு பிளிங்க்கு, ஒரு லைட்டாக ஒரு ஒளி வெளிச்சம், அதாவது தூரமாக ஒரு இடத்துல வெளிச்சம் அடிச்சிட்டு இருக்கு, அந்த வெளிச்சத்தினுடைய லைட்டாக ஒரு நிழல் மாதிரி ஒரு வெளிச்சம் இங்கே உங்களுக்கு அடிக்குது, புரியுதா? அந்த வெளிச்சத்தை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளிச்சம் அதிகமாக அடிக்க ஆரம்பிக்கும். அது வரையும் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும், அது வெளிச்சமான பயம் இருக்க தான் செய்யும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி அதீத முதலீடு தேவையில்லை. நீங்கள் பண்ணுறதுக்கு அதீத முதலீடு போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்குது. இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சொல்லி ஜாதகம் ஒட்டே பார்த்துக்கோங்க. உங்களுடைய குழந்தையோ அல்லது உங்களுக்கு கணவன் மனைவியோ இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போலையும் உங்களுடைய ஜாதகம் செயல்பட்டுச்சு அப்படின்னா விருச்சிக ராசிக்கு நல்ல நேரம் தான். மற்ற ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அதோடைய வீரியம் உங்களுடைய ராசி தாக்காமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்தோம்னா மட்டும்தான் அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ண முடியும். இதை தெளிவாக தெரிஞ்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துறேன், ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். சார் இது என்ன அந்த ஜாதகம் பார்க்குறதுக்காகவே இதெல்லாம் சொல்கிறீங்களா? நான் சொன்ன விஷயங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை சொல்லி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கால் தடமும் மிகப்பெரிய உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஹிஸ்டரியாக இருக்கும் போது.
அவர் அப்படி தான் சார் பண்ணார், அந்த தொழில் பண்ணார், நல்ல லாபம் எடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி உருவாக்க போகுது. நீங்கள் விளையாட்டாக நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களை பார்த்து வியந்துட்டு இருக்கிற ஒரு கூட்டமே பின்னாடி இருக்குது சார். விருச்சிக ராசிக்காரருக்கு சொல்கிறேன், விளையாட்டாக நீங்கள் பண்ணிட்டு போயிடுவீங்க, அதை பார்த்துக்கலாம்ப்பா பார்த்துக்கலாம்ப்பா, கடனை வாங்கி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்கும். நல்ல ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கும், நல்ல ஒரு மனைவி கணவன் எல்லாம் அமைஞ்சிருப்பாங்க, நல்ல குழந்தைகள் அமையும், நல்ல பேரம்பேத்திகள் அமையும், நல்ல ஒரு ஃபேமிலி கிரியேட் ஆகும். குழந்தைகள் எல்லாம் வெளியூரில் வெளிநாட்டிலலாம் வேலை பார்ப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமாக வெளிநாட்டு பணங்கள் தான் அதிகமாக புழங்கும். உங்களோட இருக்கிற ஊரில் இருந்துகிட்டே கூட வெளிநாட்டு வெளி ஊர் பணங்கள் தான் உங்கள் கைக்கு அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கும், கேஸ் விஷயத்தில் கவனமாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன கேஸ் விஷயங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கும், அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் இதாக இருக்கணும். மக்களினுடைய தொடர்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். கலைத்துறையில் முன்னேறலாம், நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வேணும், இதெல்லாம் நல்லா என்ன டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.